பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியீடு. புது மாதிரியாக தேர்வு முடிவுகளை வெளியிட்டது புதுச்சேரி கல்வித்துறை. புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் தேர்வு முடிவுகளை அரசு வெளியிடுவது வழக்கம். இதனை மாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு அரசு பள்ளிகளில் தேர்வுகள் அனைத்தும் மத்திய அரசின் கல்விக் கொள்கையை பின்பற்றியே நடத்தப்பட்டது. இந்த தேர்வு முடிவுகளை மார்ச் மாதம் பத்தாம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளியில் பயின்று தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு வெளியிட்டது. இது ஒரு பக்கம் இருக்க, புதுச்சேரி அரசால் பின்பற்றப்படும் மத்திய அரசு கல்விக் கொள்கையை பின்பற்றாமல் சென்ற ஆண்டு புதுச்சேரி அரசு ஆணையும் மீறி மாநில அரசின் கல்விக் கொள்கையை பின்பற்றி சில தனியார் கல்வி நிறுவனங்கள் தேர்வுகளை நடத்தியது. அத்தேர்வின் முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தொன்னூற்றி ஆறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதேபோன்று மத்திய அரசின் கல்விக் கொள்கையை பின்பற்றி தேர்வு எழுதிய புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் எழுதிய தேர்வின் முடிவுகள் எண்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் மட்டுமே தேர்ச்சி. மேலும் மத்திய அரசு சிலபஸில் பணி சுமை இருந்த காரணத்தால் அரசு பள்ளிகளில் தேர்ச்சி சதவிகிதம் எண்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு இரண்டாக குறைந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு அரசு பள்ளி மாணவர்களின் நலன் கருதி அவர்களுக்கான தோல்வி சுமையை நீக்கி வெற்றிக்கான வழியை வகுக்க வேண்டும் என்று மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரியில் தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் மாநில அரசின் தேர்வு முடிவுகளை வெளியிட்டது புதுச்சேரி மக்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசு மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு கல்விக் கொள்கையை கொண்டு வந்து மாணவர்களின் எதிர்காலம் வளர்ச்சி பெற செய்துள்ள நிலையில் சில தனியார் பள்ளிகள் மாநில அரசு கல்விக் கொள்கையை பின்பற்றுவது அவர்களின் சுயநலத்தையும் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொள்ளாமல் மாநில அரசு கல்வியை பின்பற்றுவது போன்ற செயல்களை புதுவை அரசு வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்றும், அதேபோன்று தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு புதுவை முழுவதுமாக ஒரே கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பெற்றோர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.